விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். 2ஆம் தேதி மே மாதம் 2024 வியாழக்கிழமை சித்திரை மாதம் 19ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, நட்சத்திரம் என்ன, நல்ல நேரம், ராகு காலம், யமகண்டம் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனத்தினுடைய பயனுள்ள அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் அவிட்ட நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்கிறார். அப்போ நவமி திதி கொண்ட நாளாக இரவு 10:57 வரைக்கும் நமக்காக இருக்கு. அதுக்கப்புறமேல் தசமி திதி வந்துடுது. சித்தயோகம் கூடிய நாளாக இன்றைய ராகு காலம் பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 10:15 முதல் 11:15 வரை. புனர்பூச நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக தெற்கு, பரிகார பொருளாக தைலம், வழிபட வேண்டிய தெய்வமாக குரு தட்சிணாமூர்த்தி இருக்கிறார். இப்படி சந்திரன் அவிட்ட நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு எப்படி இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம் சார்? மேஷ ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் பரபர, என்ன பரபர, காக்கா பரபர, கோழி பரபர, கொக்கு பரபர அப்படின்னு இந்த கொக்கு தலையில வெண்ணெயை வச்சு அதுக்கப்புறமா பிடிச்சிடலாம் அப்படின்னு சுத்தி வந்து பிடிக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு போயிடும். வெண்ணெய் வலிஞ்சு கொக்கு கண்ணு மறைஞ்சு அதுக்கப்புறமா பிடிக்கணும்ல. அப்ப அவசர அவசரமா வேக வேகமா விறுவிறுப்பா கொஞ்சம் அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சு திரிஞ்சு போக வேண்டிய ஒரு தருணம். டென்ஷன், படபடப்பு, ஆங்ஸைட்டி, வேர்த்து ஊத்த வேண்டிய நிலைகள், நீண்ட வரிசையில காத்திருக்கக்கூடிய தருணம் மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். இப்போ அடுத்து இருக்க ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த பூ போல நம்மளை இறக்கணும். அதே மாதிரி பூவை பொத்தி வச்ச மாதிரி வச்சிருக்கணும். இங்க இடிச்சிடக்கூடாது, இங்க இடிச்சிடக்கூடாது, பின்னாடி இடிச்சிடக்கூடாது. ஏங்க இடிக்கிறீங்க, ஏங்க மோதுறீங்க? சந்திரனையே ஒருத்தவங்க மோதுறாங்க. அப்ப மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து பார்த்து சில விஷயம்லாம் கொஞ்சம் மரியாதைக்காகவே பார்க்க வேண்டியதா இருக்கு சார். மரியாதை கெட்டுப்படும், கோவம் வந்துருச்சுன்னா சரி என்ன பண்றது அப்படின்னு. இப்ப அண்ணன் மொய் செய்ய போறார், ஒரு தான தர்மம், ஒரு உதவி, ஒரு கைங்கரியம் அடுத்தவங்களுக்கு கொடுத்து அழகு பார்க்க வேண்டிய தருணம். நம்ம ஸ்தானத்துக்கோ நம்ம இமேஜுக்கோ அது அழகு இல்லை அப்படின்னு, இந்த அழகு இல்லை மரியாதை இல்லை, அதை கொஞ்சம் செய்துக்கணும் அப்படிங்கிற நிலை ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்க மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட உபாதை. சார் என்ன மூக்குல பேசுறீங்க, காதுல பேசுறீங்க, கழுத்துல பேசுறீங்க, தொண்டை கட்டிக்கிச்சு. இல்லை எனக்கு இல்லைங்க, மிதுனராசி நேயர்களே நீங்க கேட்பீங்கிறத அந்த மாதிரி சொல்ல வந்தேன். இப்படி காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட உபாதைகள், பாதிப்புகள். ஆமா சார், ரொம்ப நேரம் பேசிட்டே இருந்ததுல இந்த மாதிரி சில ஜில்லுன்னு இந்த உணவுப் பொருள் சாப்பிட்டாலே இது போன்ற பாதிப்புகள் அப்படிங்கிறது இருக்கும். சந்திரனோட இமேஜே டேமேஜ் ஆகுது. அப்ப நம்ம இமேஜ் டேமேஜ் ஆகாம இருக்குமா? ஆகும். மிதுனராசி நேயர்களே, இன்னைக்கு my family total damage அப்படின்னு சொல்ல வேண்டிய விஷயம், my image total damage அப்படின்னு இந்த அயன் பண்ணாத சொக்கா, பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள்ல ஒரு சின்ன ஒரு டவுன்ஃபால், ஒரு டிக்ளைன் அப்படிங்கிறது மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ரொம்ப சாமர்த்தியம், அப்ப திறமை, கெட்டிக்காரத்தனம். சார் இந்த ஆடுற மாட்டை ஆடி கறக்கணும், பாடுற மாட்டை பாடி கறக்கணும் அப்படின்னு எப்பேற்பட்ட காரியம் செஞ்சு முடிச்சிட்டீங்க. சபாஸ், காளை மாட்டிலே பால் கறந்துடலாம் இவங்கள்ட்ட பணம் வசூல் பண்றதுக்கு அப்படின்னு இந்த வசூல் அப்படிங்கிற விஷயம் நிச்சயம் இருக்கும். குடுக்கல் வாங்கல்ல ஒரு தெம்பான ஒரு நிலை கடகராசி நேயர்களுக்காகட்டும். உங்க கை மேலோங்கி நிற்கும். நான் கை தான் மேலோங்கி நிற்கும்னு சொன்ன நேயர்களே, வேற எதுவும் சொல்லலை. கை கொடுக்கும் கை, இணைந்த கைகள் அப்படிங்கிறதெல்லாம் கடகராசி நேயர்களுக்காக தொடர்ந்து இருக்கும். தொலை தூரத்திலிருந்து சுப செய்திகள், சந்தோஷமான செய்திகள் அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து காணப்படும். அமௌண்ட் ஹாஸ் பீன் கிரெடிட்டடுங்கிற மெசேஜ் சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு கடகராசி நேயர்களுக்காக உண்டு. ரொட்டேஷன் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக இருக்கும். ஆட்டை தூக்கி மாட்டில் போடுறது, மாட்டை தூக்கி ஆட்டில் போடுறது, மொத்தத்தையும் தூக்கி ரோட்டில் போடுறது, திருப்பி வாரி வலிச்சு வீட்டில் போட வேண்டிய தருணங்கள் கடகராசி நேயர்களுக்காக. அடுத்து இருக்க சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் விட்டு கொடுத்து போனா கட்டுப்பட மாட்டான் இந்த வெட்டு புலி. எதா இருந்தாலும் நாங்க டஃப்பா மோதி தான் ஜெயிப்போம், சேஸ் பண்ணி தான் ஜெயிப்போம் அப்படின்னு, இந்த பின்னாடியே போய் காரியத்தை முடிச்சே தீர்வோம் அப்படின்னு செவுரு ஏறியே குதிச்சு தான் தீர்வோம், எம்பி குதிச்சு தான் தீர்வோம், double dive, triple dive, long jump, high jump எல்லாம் அடிச்சே தான் தீருவோம் அப்படின்னு எதிரிக்கு சவால் விட்டு சிம்ம சொப்பனமா திறமையை காட்டி ஜெயிக்க வேண்டிய தருணம். அப்போ பயந்துட்டே இருந்தோம்னாலாம் காரியம் ஆகாது. சில நேரங்கள்ல எகிரி குதிச்சுதான் ஆகும். சாது மிரண்டால் காடு கொள்ளாது. FEAR, false emotion appearing real. இந்த ஃபியர் அப்படிங்கிறது ஒரு ஃபால்ஸ் இமோஷன், அதை தூக்கி தூரம் போட்டுட்டு பிறகு இன்றைய நாளை பார்த்தால் சிம்மராசி நேயர்களுக்கு எல்லாத்துலேயும் ஜே வெற்றி அப்படிங்கிறது. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் விடாது கருப்பு. ஆமா சார், பிடிச்சிக்கிச்சு, விடமாட்டேங்குது. கொஞ்சம் தூரமா இருக்கிறப்ப பார்த்தா பயமா தான் இருக்கு, கிட்ட போனா தூரமா இருக்கிறப்ப ரொம்ப தைரியமா இருக்குது, பரவாயில்ல பார்த்துக்கலான் இருக்கு. கிட்டக்க போனாதான் தெரியுது கொஞ்சம் டெரரா இருக்கு, லேசா பில்டிங் ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்ட் வீக்கு அப்படின்னு சொல்ற விஷயம்லாம் இருக்கு. கொஞ்சம் நடுங்குது லேசா, ஒரு பதட்டம், மனபயம் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கு. உடல் நலத்திலையும் சரி மனோநலத்திலையும் சரி ஒரு சின்ன தொய்வு அப்படிங்கிறது. இந்த நேரம் கெட்ட நேரத்துல சாப்பிட்றது, நேரம் கெட்ட நேரத்துல தூங்குறது, நேரம் கெட்ட நேரத்துல மருந்து எடுத்துக்கிறது, என்ன பண்றது, பொழப்பு அப்படி இருக்கு, அலைச்சல் அப்படி இருக்கு, இந்த ஸ்ட்ரெஸ்ஸு. ஆமா சார், இது என்ன சார் புதுசா இப்போ ஏதோ ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறாங்க, இதெல்லாம் ரொம்ப நாளைக்கு முன்னாடி இந்த மாதிரி வார்த்தைலாம் கேள்விப்பட்டது கூட இல்லை, ஆனா இப்போ என்னவோ ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறாங்க, மன உளைச்சல்ங்கிறாங்க, தூக்கமின்மைங்கிறாங்க, இதெல்லாம் இருக்கா அப்படின்னு கேட்கக்கூடிய கன்னிராசி நேயர்களுக்கு இதனுடைய தாக்கம், பாதிப்பு அப்படிங்கிறது இருக்கும். மனதளவுலையும் சரி உடல் நலத்திலையும் சரி ஒரு தொய்வு அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும்.
அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, புண்ணிய காரியங்கள் அதுதான் ரொம்ப முக்கியம். நல்ல காரியங்கள், யார் வேணா என்ன காரியம் வேணா செய்யலாம். ஆனா நல்ல காரியம், ஒரு உதவி செய்யறதோ, அடுத்தவர்களுக்கு ஒரு தைரியம் சொல்றதோ, அடுத்தவர்களுக்கு ஒரு வழி சொல்றதோ, அடுத்தவங்களோட பிரச்சனையை எந்த பிரதிபலனும் இல்லாம சால்வ் பண்ணி கொடுக்கறதோ, விழாக்கள், விசேஷங்கள், பண்டிகைகள், அதற்கான திட்டமிடுதல், உணவளித்தல், இந்த மாதிரி உணவு தானம், அன்னதானம், வஸ்திர தானம், இதெல்லாம் ரொம்ப பிரமாதமா இருக்கும். இன்னும் உலோக தானங்கள், அக்ஷய திருதியெல்லாம் வேற கிட்டத்துல வந்துட்டு இருக்குல்ல, அப்புறம் இதெல்லாம் பத்தி பேசிதானே ஆகணும் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம் இருந்துகிட்டு தான் இருக்கும். இப்போ அடுத்து இருக்க விருச்சிக ராசி நேர்களை பொறுத்தளவு கடின உழைப்புக்கு ஈடு இணைங்கிறது கிடையாது. எவ்வளோ எஃபர்ட்ஸ் பா, மலை ஏறி இறங்குற அளவுக்கு இவ்வளோ டஃப்பான விஷயத்தெல்லாம் நீங்க உங்க தோல்லையும் முதுகுலையும் தலையிலையும் இப்படி சுமந்துருக்கீங்க அப்படின்னு. இந்த வேலைங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் வேலைன்னு வந்துட்டா நான் வேலைக்காரன் சார் அப்படிங்கிறத தாண்டி இந்த பொறுப்புணர்ச்சி, அதற்கான உரிய பதில் உரிய நேரத்துல சொல்றது, உரிய விஷயங்களை எடுத்து வைக்கிறது, இதுதான் அப்படின்னு சொல்றது, பின்னாடி வரதை முன்கூட்டியே யோசிச்சு அதற்கான ஏற்பாடுகளை ரொம்ப தடபுடலா செய்து வைக்க வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் அன்னைக்கே சொன்னேன்ல, இது இப்படிதான் இருக்கும் பாத்தியா அப்படின்னு நம்ம திறமைய அப்படி மேடையில அங்கீகாரம் பண்ண வேண்டிய நிலை விருச்சிகராசி நேயர்களுக்கு. அடுத்து இருக்க தனுசு ராசி நேயர்களை பொறுத்தளவு சகோதர சகோதரிகள்ட்ட வந்து கொஞ்சம் அதிருப்தியான விஷயம். சார் டக்குன்னு குறை பேசிட்டாங்க சார், சார் இந்த கண்ணாடி மனசுல இவ்வளோ பெரிய கல்லா எடுத்து அடிச்சிட்டாங்க அப்படின்னு சந்திரன் மேலேயே கல் வீசுறாங்க, அப்புறம் உங்க மேல கல் வீச மாட்டாங்களா? அதே மாதிரி தான் டென்ஷன், படபடப்பு, anxiety, last minute submission, sir due டேட்லாம் நெருங்கிடுச்சு sir, கொஞ்சம் இங்கேயும் அங்கேயும் கொடுக்கறதும் வாங்குறதும் மாத்துறதும், ப்ராமிஸ் பண்ண விஷயங்கள் ப்ராமிஸ் பண்ண மாதிரி இருந்துட்டா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை, திறன் இதெல்லாம் மேம்பட்டு நின்னாலுமே ஒரு அலைச்சல், மன உளைச்சல், தூக்கமின்மை அப்படிங்கிறதெல்லாம் நிறைய பெரிய ஃபேக்டரா. தலைபாரம், கழுத்து வலிக்குது சார், முதுகு வலிக்குது சார், கை கால்லாம் குடைச்சல் இருக்கு, யாராவது கொஞ்சம் இந்த தைலம், இந்த ஆயுர்வேத எண்ணெய் இதெல்லாம் கொஞ்சம் பயன்படுத்துவாங்களா, இந்த மாதிரி இதெல்லாம் இருக்குமா, கொஞ்சம் விலை கம்மியா இருக்குமா அப்படின்னு கேட்க வேண்டிய தருணம் தனுசு ராசி நேயர்களுக்காக உண்டு. ஈவன் 5 ஸ்டார் ஹோட்டலுக்கு போனால் கூட சிக்கனமாகவே ஏதாவது ஆர்டர் பண்ணிக்கலாம். போகிறதோ 5 ஸ்டார் ஹோட்டலு, அதில் என்ன தனுசு ராசி நேயர்களே சிக்கனம் வேண்டியிருக்கு. கேளிக்கை, வாடிக்கை, விருந்துக்கான அழைப்பிதழ்கள், பெரிய இடம் தான் மோதுங்க, தப்பு இல்லை, நீங்களும் பெரிய இடம் தான், சாதாரண ஆள்லாம் கிடையாது, தில்லா காலரை தூக்கி விட்டுட்டு நாங்களும் செலவு பண்ணுவோம் அப்படின்னு. அட கஞ்ச மிச்சம் சொச்சம் பிடிச்சி என்ன பண்ண போறோம், வாங்கப்பா செலவு பண்ணுங்கப்பா, ஒரே ஒரு ஒரு சந்தோஷத்தை அனுபவிப்போம்ப்பா அப்படின்னு என்ஜாய்மெண்ட் அப்படிங்கிறதுக்கான விரயம் தனுசு ராசி நேயர்களுக்காக. அடுத்து இருக்க மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சார் கொஞ்சம் இழுத்து பிடிச்சி தான் வரவு செலவெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். அங்கேருந்து இங்கே கொடுக்குறதும், ஏட்டை வாங்கி பீட்டை கொடுக்குறதும், பீட்டை வாங்கி சீட்டை கொடுக்குறதும், சீட்டை வாங்கி ஏட்டை கொடுக்குறது, ஏதோ ரொட்டேஷன் ஓடிட்டு இப்போ ஆட்டை தூக்கி மாட்டில் போடுறது, மாட்டை தூக்கி ஆட்டில் போடுறது, மொத்தத்தையும் தூக்கி ரோட்டில் போடுறது, சின்ன சின்ன லாபங்கள், சின்ன சின்ன காரியங்கள்லாம் உடனே உடனே முடிஞ்சிருது சார். இந்த முக்கியமாக பெரிய அளவுக்கு இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் தடுமாறுது அப்படின்னு பெரிய மனிதர்களுடைய அறிமுகங்கள், சந்திப்புகள் இதெல்லாம் இருந்தும் பெரிய அளவுக்கு புரோஜனம் அப்படிங்கிறது இல்லை, எல்லாமே நார்மலாகவே போகுது, ஒரு நார்மல் ரேஞ்சிலேயே இருக்க வேண்டியதாக இருக்குது. டிக்கெட்ஸ் எல்லாம் கன்ஃபார்ம் ஆக மாட்டேங்குது, ட்ராவல்கான பிளான் ஊர்ஜிதமாக மாட்டேங்குது, ஃபுட்டு, ட்ராவல், அகாமடேஷன், பிளானிங் இதெல்லாம் பெரிய ஒரு இரிட்டேஷனாகவே போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய மகர ராசி நேயர்களுக்கு சின்ன சின்ன இரிட்டேஷன் கூட இருக்கும். ஆனால் அந்த இரிட்டேஷன் கண்ணில் உறுத்துது. அப்போ தூசி தான், நம்ம ஃபுல் ஊதக்கூடிய தூசி தான் கண்ணில் விழுந்துருச்சு. அப்போ உறுத்தல்ங்கிறது ஜாஸ்தி இருக்கும், நெருடல்ங்கிறது ஜாஸ்தி இருக்கும். என் மனம் ஊஞ்சல் அல்ல முன்னும் பின்னும் அசைவதற்கு. ஆனால் கொடுத்த வாக்கோ கொடுத்த பொருளோ கொடுத்த பணமோ பெரிய அளவுக்கு உங்களுக்காக பயன்படும். அடுத்து இருக்கிற கும்பராசி நேர்களை பொறுத்தவரையிலும் எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல வேகம் ரொம்ப ஜாஸ்தி. அதெல்லாம் இல்லை, வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு, ஒரே கல்லுல ரெண்டு மாங்காய் அப்படின்னு இந்த மல்டி டாஸ்கிங், டியூவல் ஒர்க்கு வந்துக்கிட்டே இருக்க, அங்கேயே இருங்க, போயிடாதீங்க, இந்த நம்மளே முடிச்சிடலாம் காரியத்தை, உட்காந்து பேசி முடிச்சிடலாம் அப்படின்னு சட்டம், சமூகம், காவல், வம்பு, வழக்கு, பஞ்சாயத்துல எல்லாம் டிஃபென்ஸான அப்ரோச்லேயே பேசி முடிச்சு டக்குன்னு ரிஸ்க் இல்லாமல் முடிச்சுக்கிறது நன்மை தர வேண்டிய அமைப்பு. அதே மாதிரி நிறைய நிறைய ஆளே இல்லை சார், இருந்தாலும் நானே தான் ஒரு ஆளாக எல்லாத்தையும் செய்ய வேண்டியதாக இருக்கு, ஒரு ஆளாவே நகர்த்த வேண்டியதாக இருக்கு, ஒரு ஆளாவே பாடுபட வேண்டியதாக இருக்குங்கிற நிலையெல்லாம் உங்களுக்காக தொடர்ந்து காணப்படும். அடுத்து இருக்கிற மீனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் விட்டு கொடுத்து போறவன் கெட்டு போவதில்லை. விட்டு கொடுத்து போயிட்டீங்கன்னா பெரிய வெற்றிகள் அப்படிங்கிறதுலாம் உங்களுக்காக இருக்கும். ஞாபகம் மறதி, ஆமா சார் இதை மறந்துட்டேன், அதை மறந்துட்டேன், அங்கே கொடுக்க மறந்துட்டேன், இங்கே கொடுக்க மறந்துட்டேன், இதை எடுக்க மறந்துட்டேன், இதை வைக்க மறந்துட்டேன், இதை விற்க மறந்துட்டேன் அப்படின்னு தைக்க வல்லவனும் அல்ல, விற்க வல்லவனும் அல்ல. ஆனால் இருந்தாலும் ஏதோ இந்த ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டை வச்சு கொஞ்சம் ஓட்டிக்கிட்டு இருக்கேன் சார், தைக்கவும் தெரில விற்கவும் தெரில, ஆனாலும் கெடிகாரத்தனம்ங்கிறது உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கும். தெய்வத்தோட அனுகிரகம், ஆசீர்வாதம், மூதாதையர்களோட அனுகிரகம், ஆசீர்வாதம், அதிர்ஷ்ட தேவதையோட வரம் உங்களுக்கு இருந்தாலுமே தூக்கமின்மையில பெரிய ப்ராப்ளம் அப்படிங்கிறது இருந்துகிட்டே தான் இருக்கும். சார் குத்தம் செஞ்சு குற்றம்னு பேர் வாங்கினா பரவாயில்ல, நான் குத்தமே செய்யலை, ஆனால் தண்டனை அனுபவிக்க வேண்டிய ஒரு அமைப்பு எனக்காக இருக்கே, ஏன் எல்லாரும் என்னை விமர்சனம் பண்றாங்க, கேலி கிண்டல் செய்யறாங்க, நக்கல் நையாண்டி பண்றாங்கங்கிற தவிப்பும் எதிர்பார்ப்பும் மீனராசி நேயர்களுக்கு தொடர்ந்து ஜாஸ்தி இருந்துகிட்டே இருக்கும். இந்த தவிப்பு எதிர்பார்த்தெல்லாம் ஓரமா தள்ளி வச்சுட்டு இன்றைய நாளை பார்த்தால் மீனராசி நேயர்களுக்கு அனைத்தும் நன்மையாக இருக்கும், ஏணிப்படிகளாக இருக்கும். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்துல இருக்க ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, மலைக்கோட்டை விநாயகரை உடனழைத்து உங்களிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
வெறும் 29 ரூபாயில் ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.